Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மார்கழி மாத பலன். வரக்கூடிய மார்கழி மாசம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கால புருஷனுக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகுறதான் மார்கழி மாசங்கிறாங்க. பொதுவா இந்த மாசம் விசேஷம், டைரக்டா சொல்றேன், விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது இறைவனுக்கு உகந்த மாசங்கிறாங்க. இந்த மார்கழி மாசத்தை என்ன, இறைவனுக்கு உகந்த மாசம். அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இப்ப தட்சிணாயன காலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மார்கழி மாசங்கிறது தட்சிணாயன காலத்துல வரும். தேவர்கள் கண் விழிக்கக்கூடிய நேரம் தான் இந்த மார்கழி மாசம் சொல்றாங்க. இப்ப எல்லா ஊர்லயும் கிராமத்துலயும் சரி டவுன்லயும் பாருங்க, இந்த மார்கழி மாசத்துல காலையில 4 மணிக்கு எல்லா கோவில்லையுமே பூஜைகள், விசேஷமான பூஜைகள் நடக்கும். அபிஷேகம், ஆராதனை பூஜை எல்லாமே பாருங்க சிறப்பா கொண்டாடுவாங்க இந்த மார்கழி மாசம் மட்டும். மார்கழி மாசத்துல எல்லாருமே பாருங்க இந்த உபயம் எடுத்து பண்றது, எல்லா கோயிலும் விசேஷம் பண்ணக்கூடிய மாசம் தான் அந்த மார்கழி மாசம். அதனாலதான் இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த மாசங்கிறாங்க. அதனால எந்த ஒரு சுபகாரியமுமே இந்த மாசத்துல எடுத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கோவில் வழிபாடு மட்டும்தான் இந்த மாசத்துக்கு உகந்தது. இந்த மாசத்தை முடிச்சுதான் அடுத்த மாசம் தை மாசத்துல தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான் தேவர்களுக்கு காலை பொழுது. தை மாசங்கிறது காலை பொழுது. இப்ப இறைவன் கண் விழிச்சு பார்க்கக்கூடிய நேரம். அதனால எல்லாருமே Amman Arul TV அனைவர் நேயர்களுமே கண்டிப்பாக எல்லாருமே கோவில் வழிபாடு செய்யுங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே 4 மணிக்கு கோயிலுக்கு போங்க, சிவன் கோயில்ல போய் வழிபாடு பண்ணி பாருங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். சிவபுராணத்தை கண்டிப்பா எல்லாருமே பாடுங்க. பாடி எல்லாருமே சிவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பிரச்சனையும் கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துளாராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால சக்கரத்தினுடைய 7வது ராசி தான் இந்த துலாம் ராசி. நல்ல ஒரு குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா துலா ராசிக்காரங்க தாங்க. எப்போதுமே சரி தன்னுடைய ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசி எதுனா துலா ராசி தான்.
ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசியும் துலா ராசி தான். இப்போ ஒரு வேலை நினைக்கிறாங்கன்னா அந்த வேலையை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வேலையை முடிக்காம வெளியே வர மாட்டாங்க. துலா ராசியுடைய குணம் எப்போதுமே இருக்கும். அந்த துலா ராசியுடைய எண்ணங்கள் சொல்றேன். லட்சியவாதிகள் துலா ராசிக்காரங்க. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் துலா ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். நல்ல உழைப்பாளிகள் யாருன்னா இந்த ராசி எடுத்துக்கலாம். நல்லா உழைப்பாங்க. ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சனி பகவான் இங்க உச்சமாகிறார், இங்க சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகிறார். அப்ப நாகரீகம், நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம், ஒரு தைரியமான சிந்தனை. இவங்க யாரு எது பேசினா பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க, அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடைங்கிற சிந்தனை துலாராசி கிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? மார்கழி இறைவன் கண் விழித்து உங்களை பார்க்கக்கூடிய மாதங்கிறாங்க இந்த மாசத்தை. இறைவன் வந்து பொதுவாக மார்கழி மாசங்கிறது தேவர்களுக்கு விடிய காலை பொழுதுங்கிறாங்க. ஏன்னா இப்ப தட்சிணாயனம் நடக்குது, அடுத்து உத்தராயணம் ஆரம்பிச்சிடும். தை மாசம்தான் தேவர்களுக்கு பகல் பொழுதும்பாங்க. அப்ப இந்த மார்கழி மாசம் ரொம்ப விசேஷமான மாசம். இதுலதான் திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க. எல்லா கோவிலையும் பாருங்க, விசேஷமாக இந்த திருப்பள்ளி எழுச்சி நடக்கும். சாமிக்கு எல்லாமே அபிஷேகம், ஆராதனை, பூஜைகள் எல்லாமே பாருங்க இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய மாசம் தான் இந்த மார்கழி மாசங்கிறாங்க. அப்ப எல்லாருமே கோவிலுக்கு 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு வழிபாடு பண்ணுவது இந்த மாசத்துக்கு ரொம்ப விசேஷம். 4 மணிக்கு எந்திரிக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்முடைய முன்னோர்கள்லாம் பாருங்க அந்த காலத்தை சொல்லிட்டு போன விஷயம்தான். அதை நம்ம ஃபாலோ பண்ணாவே எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அனைவருமே இந்த திருப்பள்ளி எழுச்சியில கலந்துக்குங்க. எல்லாமே இறைவனுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசம் இதான் விசேஷமான மாசம். அது வந்து இது எந்த காரியமே சுபகாரியம் இந்த மாசத்துல பண்ண மாட்டாங்க. எல்லாமே இறைவனுக்காக இந்த மாதம் ஒதுக்கப்பட்ட மாதங்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த மாதத்துல மார்கழி மாதத்துல துளாராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் தயவு செய்து கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நீங்க ராசி வந்து துளாராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல கண்டிப்பா நீங்க பிறக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல கண்டிப்பா பிறந்திருப்போம். அந்த லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகம் இப்ப தசாபதி நடத்துதுன்னு பாருங்க. உங்களுக்கு நல்ல கிரகமா இல்ல பலவீனமான கிரகமான்னு பார்த்துக்கிட்டு பலன் நடத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதான் நான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் பொது பலனா பாருன்னு சொல்லி எல்லா வீடியும் கொடுத்துருப்பேன். ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்துல தசாபுத்தி தான் ஃபர்ஸ்ட்.
சில பேர் என்ன சொல்றாங்க, துளாராசிக்காரன் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதக பார்த்து தசாபதி எடுத்து பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப துலாம் எப்படிப்பட்ட பலன் இருக்குது, கிரகம் இப்ப பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. இரண்டாம் பாவத்துல விருச்சக ராசியில மூணாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. அதாவது தனுசு ராசியில நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. அதாவது மகர ராசியில ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஆறாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது மீன ராசியில எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது ரிஷப ராசியில. பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது கடக ராசியில. 12ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, அந்த ரெண்டு கிரக பெயர்ச்சி மட்டும் வருது. 20ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பெயர்ச்சியாகி மூணாம் பாவத்துக்கு சூரிய பகவான் சேர்ந்து இணைகிறார். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு கரெக்டா 13ஆம் தேதியே பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரெண்டு கிரக பெயர்ச்சி தான் இந்த மாசத்துல. இது சூப்பரான ஒரு யோகம் நான் சொல்லுவேன். துளாராசிக்கு பொறுத்தவரை அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் போனாவே நல்ல ஒரு யோகம். நல்லா பார்த்துக்கங்க. ஒருவருடைய ஜாதகத்திலையும் சரி, ஒருவருடைய ஜாதகத்திலையும் பாருங்க, 1 5 9 இந்த திரிகோணஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலுமே அது நல்லதை மட்டும்தான் பண்ணும், கெட்டதை பண்ணவே பண்ணாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். கோச்சாரத்துல எந்த கிரகம் ஐந்தாம் பாவத்துக்கு போனா அதுவும் நல்லதை மட்டும்தான் பண்ணும். கேந்திரம் திரிகோணம் ரெண்டுமே நல்லா இருக்கும். 4, அதாவது நாலாம் பாவம் கேந்திர ஸ்தானத்துல தான் இருந்தாரு. இப்ப அஞ்சாம் பாவம் திரிகோண ஸ்தானம், அதை விட மேல் ஸ்தானத்துக்கு போறாரு. அவர் சனியும் சுக்கிரனும் இணைந்து 11ஆம் இடத்த சூரிய பகவானுடைய வீட்டை பாக்குறாங்க. இதுதான் உங்களுக்கு அங்க நல்ல பலனே, வேற ஒண்ணுமே கிடையாது. எப்போதுமே சனி பகவானும் அதாவது இந்த சுக்கிர பகவானும் நட்பு கிரகங்கிறாங்க. நல்லதை செய்யக்கூடிய கிரகம், ரெண்டு கிரகமே நட்பு கிரகம் தான். எப்போதுமே சனி வந்து உங்க ராசியில உச்சமாகிறாரா, அப்ப சனி பகவானை போயிட்டு இந்த சுக்கிர பகவான் போய் தொடுறாரு. இது மிகப்பெரிய ஒரு மாற்றம்னு சொல்லுவேன் வாழ்க்கையில. உங்க வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு மாற்றம், எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றியான மாற்றம் இந்த துளாராசிக்கு வருது. இப்ப மார்கழி மாசம் என்ன சொல்லுவேனா, ஏன்னா நிறைய பேருக்கு இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, தெரியுங்களா? 4 மாசம் பாருங்க, நான் சொன்னது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த மாசத்துக்குள்ள மட்டும் பாருங்களேன், நான் சொன்ன டேட்டுக்குள்ள பாருங்களேன், நிறைய தடைகள் சந்திச்சிட்டாங்க. வேலை கிடைக்கல, வேலையில தடை, உத்தியோகத்துல தடை, வருமானத்து தடை, இடத்துல பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள். அது மாதிரி இப்பதான் கொஞ்சம் நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா பண்ண பாக்குறாங்க. அதாவது 15, 16 தேதிக்கு அப்புறம் தான் என்னை பொறுத்தையும் துளராசிக்கு சொல்றேன். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். நான் சனி வக்ர நிவர்த்தி தான் கொடுத்திருந்தேன் அம்மன் அருள்ல. செம்ம நிறைய ஜாதகம் கொடுத்துருந்தீங்க, அதனால சொல்றேன். எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே துளாராசிக்காரர் தான் என்னை பொறுத்தவரை. அந்த டைமிங் உங்களுக்கு பக்காவா இருக்கு. இனிமே சொல்றேன் நான், டைமிங் நல்லா இருக்குது, நல்லா யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான் இந்த காலகட்டம் சொல்றேன். சில பேருக்கு மட்டும் தான் தசாபதி சரியில்லாதவங்க மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. மற்றபடி பார்த்தா எல்லாருக்குமே இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்துடும், பயப்படவே வேண்டாம். இப்ப சரி, என்ன எடுத்தோன்னு முதல் பலன் சொல்லணும். 5ஆம் இடத்துக்கு போறாரு, சுபகாரியம் பண்ணலாமா? பண்ணக்கூடிய அமைப்பு வரலாமே. சனியோட சேர்றாரா? 11ஆம் இடத்தை பாக்குறாரா? மார்கழி மாசத்தை பொண்ணு பார்த்து வைங்க, தை மாசத்துல முடிச்சு கல்யாணம் பண்ணிடலாம். அப்போ துளாராசிக்கு திருமண பேச்சுகள், காதல் திருமணங்கள், திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே சப்போர்ட் ஆகும். வீட்டுல சுபகாரியம் நடக்கும். அதே மாதிரி சனியோட சேர்ந்துட்டாரா, சனி பகவானோட சேர்ந்தாவே வேலை தான். சைட்டா 11ஆம் இடத்துல இருக்கா, ரொம்ப நாள் ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? வெளிநாட்டுல வெளியூர் வேலை பார்க்குறவங்க கண்டிப்பா வேலை கிடைக்கும். இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கும், சாரி ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்ப வேற ஒண்ணுமே கிடையாது. இது ரெண்டுமே ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. சுபகாரியமும் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. வேலை இல்லாத வேலை கிடைக்குது, வேலை உத்தியோகத்துல உயர் பதவியும் கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது. இப்ப அரசாங்க சம்பந்தமா நீங்க ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறீங்களா? எதிர்பார்ப்பீங்க, ஆனா கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்தா இப்ப அரசாங்க வேலை எழுதுனா கண்டிப்பா உங்க மனசுக்குள்ள ஆசைய ஜெயிக்கக்கூடிய நேரம். என்னது? ஆசையை ஜெயிக்கக்கூடிய நேரம். ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும் நான் சொல்றேன்? காரணம் சொல்லணும்ல. நல்லா பாருங்க, சுக்கிரன் சனியும் சேர்ந்து 5ஆம் இடத்துல இருந்து உங்க அரசாங்க வீட்டை கிரகமான சூரிய பகவான் வீட்டை 7ஆம் பார்வையா பாக்குறாங்க. அப்ப கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க கிரகம் எங்கே பாக்குது? 3ஆம் இடத்துல இருந்து எங்கே பாக்குது? 9ஆம் இடத்தை பாக்குது. அப்ப அரசாங்க தொடர்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவ எல்லாருக்கும் சொல்றேன், நல்ல டைம் உங்களுக்கு வேலை செய்யுது. நான் மாணவ மாணவிக்கு மட்டும் இப்ப நான் கெட்ட பலனே சொல்ல மாட்டேன். 100க்கு 100% நல்ல பலனை மட்டும் தான் சொல்வேன். பயங்கரமான யோகம், ராஜ யோகம் எல்லாமே வருது. வீடு, இடம், பூமி எல்லாமே பேசுங்க. பேசி தை மாசம் கண்டிப்பா கட்டுங்க, பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு யோகம் இருக்கு. ஆல்ரெடி நீங்க பிளான் பண்ணிருப்பீங்க, பண்ணி முடிச்சிருக்கணும். இந்த காலகட்டம் நான் சொல்றேன். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் நல்லாவே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில்ல எந்த ஒரு தடையுமே இல்லை. தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் தைரியமா தொழில் பண்ணுங்க. ஏன்னா சனி பகவானை போய் தொட்டுட்டாரு சுக்கிர பகவான். 11ஆம் இடத்தை பாக்குறாரு. ஜாதக தசாபதி இருந்தா இப்ப பொது தொழிலை இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும் உங்க வாழ்க்கையில. அதே மாதிரி பாருங்க, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது எல்லாமே ஃபேஸ் பண்ணுவீங்க. எப்படிப்பட்ட கடன் தான் அடைச்சிருவீங்க. இப்ப எங்க போய் லோன் கடன் லோன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். எதிரி தொந்தரவு இருக்காது, பகை தொந்தரவு இருக்காது. திடீர் லாட்ரி யோகம் கேட்குறீங்களா? நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் இப்பதான் அடிக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்களாம் துளாராசிக்காரன் கண்டிப்பா எழுதி நான் கொடுப்பேன். அது மாதிரி யோகம் இருக்குது. ஜாதக தசாபத்தி இருந்தா 11ஆம் இடத்தை அவர் பாக்குறாரா, கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு. ஜாதகம் கண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக தசாபதி பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமே வரும். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அது ஒரு முதல் நட்சத்திரம்.
சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க விடாம முயற்சி பண்ணிட்டே இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். சித்திரையில பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, குடும்ப ரீதியாக வாழ்க்கை ரீதியாக ரொம்ப தடையில பாத்துட்டீங்க, தடையில பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. குடும்பம், வருமானம், வேலை, உத்தியோகம், இடம், பூமி, இது எல்லாமே அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சூப்பரா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது. வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே நல்லா இருக்கு. மெயினா கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, இது எல்லாமே நல்லா இருக்கும். கடுமையாக வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு டைமிங். இந்த நேரம் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே ஒரு பொன்னான நேரம் சொல்லுவேன். எல்லா தடையிலையும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு அப்புறம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. பிரம்மாண்டமான சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களோட சிந்தனை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பிரம்மாண்டமான சிந்தனை எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி கொடுக்குறாரு. சூப்பரா கொடுக்குறாரு. கடன் பிரச்சனையை ஃபேஸ் பண்றீங்க, எதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்றீங்க, வேலை உத்தியோகம் நல்லா இருக்குது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குது, வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்குது. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வருது. ஏன்னா நீங்க பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கு, அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட இருக்கும். இனிமே தைரியமா பையன், எல்லாமே உங்களுக்கு கரெக்டா இருக்கும். விசாகத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரத்தை பாக்குறீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்பு கல்வி வருது, உத்தியோகத்துல உயர் பதவி வருது, ப்ரொமோஷன் வருது, எல்லாமே தேடி அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. ஏன்னா நீங்க ரொம்ப கடன் பட்டீங்க, நிறைய அவஸ்தைப்பட்டீங்க, ரொம்ப பிரச்சனை சந்திச்சீங்க. இனிமே பிரச்சனையை பார்க்க மாட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க பிரச்சனை ரிலீஃப் ஆகுது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் துலா ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.